செங்கண் விடையின் பாகர் திண்ணனார் தம்மை ஆண்ட அங்கணர் திருக்காளத்தி அற்புதர் திருக்கை, காளத்தி அற்புதர் திருக்கை அன்பர் தங்கண் முன் இடந்து கையை, அன்பர் தங்கண் முன் இடக்கும் கையை தடுத்து மூன்றடுக்கு மூன்று அடுக்கு நாக கங்கணர் அமுதவாக்கு கண் அப்ப நிற்க, கண் அப்ப நிற்க, கண் அப்ப நிற்க என்று. அதான் மூன்று அடுக்கு. மூன்று அடுக்குன்னா மூன்று முறைன்னு பேர். செங்கன் வெள்விடையின் பாகர், இடப வாகனத்தை செலுத்துகிற அந்த தலைவன், திண்ணனார் தம்மை ஆண்ட அங்கணர் யார்? கருணை கண்ணை உடையவர். யார்? ஐயா இதெல்லாம் கண்ணையா? நம்மளாம் ஒரு கண்ணை இழக்கிற வரைக்கும் கம்முன்னு இருந்து போட்டு ரெண்டாவது கண்ணை எடுத்து குத்த போகிற நேரம் வந்து தடுத்து போட்டு கருணை கண் உடையவரா? ஆம், இறைவன் எது செய்தாலும் அருளே. சிவஞான சித்தியார் பார்த்திடில் எல்லாம் அருளே. படைத்தல் அருள், காத்தல் அருள், அழித்தல் அருள், மறைத்தல் அருள், பார்த்திடில் எல்லாம் அருளே. ஏன்? சிவம் எது செய்தாலும் அருள் தான். உங்களை துன்பப்படுத்துகிறாரா அருள், இன்பப்படுத்துகிறாரா அருள், ரெண்டுக்கு நடுவில் வச்சிருக்கிறாரா அருள். ஏன்? அவன் எது செய்தாலும் அருள். நீங்கள் தான் தடுமாறிட்டு இருக்கணும். அவன் உங்களுக்கு நல்லது எதுவோ அதை செய்துக்கிட்டே போய்கிட்டே இருப்பான். உன்னால் முடிஞ்சால் நன்றி சொல்லு, இல்லைன்னா நீ போயிட்டே இரு, அவ்வளோதான். நீங்கள் ஏன் சிவபெருமான் இப்படி செய்துட்டார், சிவன் ஏன் அப்படி செய்துட்டார், அப்படி செய்தால் தான் உனக்கு நன்மைன்னா செய்து தான் ஆகணும். அதுக்கு நீ வருத்தப்படுற கவலைப்படலாம், அவர் பார்த்துட்டு இருக்க மாட்டார். உங்களுக்கு எது நன்மையோ அதை செய்து கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம போயிட்டே இருப்பான் அவன். இதுதான் சிவத்தினுடைய தன்மை. நம்ம அறிவு விளங்கி கொள்ள முடியாதனால இந்த கடவுள் இப்படி பண்ணி போடுச்சுங்களே, இந்த கடவுள் இப்படி பண்ணி போடுச்சுங்களே, நாம தான் தவிச்சுக்கிட்டு பதறிக்கிட்டு கிடப்போம். அவர் எப்போதுமே சிவம் சிவனேன்னு இருக்கும். அவன் புரியாமல் பேசுகிறான், பேசிட்டு போகிறான், போட்டு. இன்னைக்கா ஒரு நாளைக்கு புரிகிற நாள் வரும்போது அன்னைக்கு நாம் உணர்வோம். அது என்னைக்கு வாய்க்குன்னு தெரியல, இந்த பிறவியில் வாய்க்குமா இல்லை வேறு பிறவி வாய்க்குமான்னு தெரியல. அதனால் நமக்கு எது நடந்தாலும் நாம் பதட்டம் அடையக்கூடாது, கலக்கம் அடையக்கூடாது. ஒன்றே ஒன்று தான், திருவருள் திருவருள் திருவருள். என்னங்க எப்படி? சரி, திருவருள் பிக்குல், வேலை முடிஞ்சிச்சு. எதுவாக இருந்தாலும் அப்படி தானே. ஆம், எதுவாக இருந்தாலும் அப்படி தான். ஏன்? நம்மை நடத்துவது சிவம், நம் முன் நிற்பது சிவம். யாருக்கும் முன்னவன் முன் நின்றால் முடியாத பொருள் உளதோ?
அந்த உறுதி நமக்கு இருக்கும்போது நமக்கு என்னங்க அது திருவருள் விடு, போயிட்டே பார்ப்போம். சார் உங்களை அப்படி சொல்லட்டும், திருவருள், அதுவும் திருவருள் தான். நம்மளை பழித்து சொல்லுவாங்களா, திருவருள். உங்களை பாராட்டு பத்திரம் வாசிக்கிறாங்க, திருவருள். ஏன் நம்ம சிக்கிட்டு கிடப்பானே, எல்லாம் திருவருள் போட்டு நம்ம வேலையை பார்த்து போயிட்டே இருக்க வேண்டியது தானே. முடிய மாட்டேங்குதே இல்லையா? நம்ம எங்கே சிக்கிறோன்னு பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் நம்ம அந்த இடத்த தான் நகரணும். வருகிற இன்பமும் துன்பம், இன்பம் துன்பம் மாறி மாறி ஊட்ட ஊட்ட தப்பிப்பதற்கு ஒரே ஒரு வழி திருவருள், திருவருள், திருவருள். அதை சொல்லி சொல்லி பொய்யா சொல்லியாவது பழகுங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு மெய்யா வந்துடும். அதுதான் அடிப்படை. சொல்லுலையாவது வரட்டும் முதல்ல, அப்புறம் அது சொல்லு உணர்வில் கலக்கிற நாள் ஒரு நாள் வாய்க்கும். அதனால் இங்கே சொல்கிறாரு அங்கணர். ஏன் முன்னையே பார்த்து அங்கணர், ஏன் அங்கணர்னா கருணை கண் உடையவன் அர்த்தம். நீங்கள் நினைக்கிறீங்க ரெண்டாவது கண்ணை கேட்குறாரே இவர் கருணை உடையவரா? இல்லைங்க, கருணை கண் உடையவன் தான் இதை செய்திருக்கிறான். இந்த சொல்ல வேற சொல்ல கொண்டாந்த இடத்துக்கு போடலாமில்ல, ஏன் அந்த சொல்ல போட்டார்? உங்களுடைய பார்வையில் திண்ணனாருடைய ரெண்டாவது கண்ணை கேட்குதே இந்த சாமி அப்படின்னு உங்களுக்கு கோபம் வரலாம், வருத்தம் வரலாம், நீங்கள் திட்டக்கூட தோணலாம். இல்லை, அவருக்கு தான் தெரியும் என் அன்பின் திறத்தை உலகத்துக்கு. அதான் முன்ன சொன்னார், திண்ணனாத்தம் அன்பினை பின்னும் காட்ட. முன்ன பாட்டில் தானே சொன்னார், நான் நலத்தினை பின்னும் காட்ட. இவருடைய அன்பினுடைய உச்சத்தை உலகத்து உணர்த்துவதற்குத்தான் இப்போ சாமி என்ன செய்திருக்கிறாரு, இன்னொரு கண்ணில் குருதி பாய இருந்தார். அப்போ இது கருணையா கருணை இல்லையா? கருணை தான். எனவே அங்கணர் திருக்காளத்தி அற்புத திருக்கை. ஏன் அங்கிருந்து சிவலிங்கத்திலிருந்து ஒரு கை வந்துச்சு. இதுகாரும் நாம் பார்த்து கொண்டிருந்த அந்த சிவலிங்க திருமேனியிலிருந்து ஒரு கை வந்தது. திண்ணனாருடைய கையை அப்படி பிடிச்சது. பிடிச்சது எப்படி தெரியுமா இருந்ததுங்க? ஒரு நூல் அந்த கையை அசைக்க முடியாதவாறு பிடிச்சிருச்சு. அவர் கொண்டாந்து அந்த கண்ணிட்ட வச்சுட்டார் அம்பை. நீ ஒரு நூல் இப்படி உள்ளே இறங்குச்சுன்னா கண்ணுள்ள காயம் பட்டுடும். இப்படி வச்ச மாத்திரத்தில் பிடித்ததும் ஒரே நேரத்தில் நடந்துச்சு. பிடித்த பிடி எப்படி இருக்குதுங்க? வெளியும் போகலை உள்ளேயும் போகலை, அப்படியே பிடிச்சது அது பிடிச்சி நிற்கிது. அதான் சொன்னார், திருக்காலத்தி அற்புத திருக்கை அன்பர் தங் கண் முன் இடக்கும் கையை தடுத்தருளி. அப்படியே தடுத்துட்டார். அப்படி தடுத்து மூன்றடுக்கு கண் அப்ப நில், கண் அப்ப நில், கண் அப்ப நில் அப்படிங்கிற அந்த சொல்ல மூணு முறை. எனவே மூன்றடுக்கு நாக கங்கணர் அமுதவாக்கு.
இப்போ சிவபெருமானுடைய வாக்கு அமுதம். எனவே அமுத வாக்கு கண் அப்ப நிற்க, இதாங்க கண்ணப்பராக ஆயிற்று. கண் அப்ப நிற்க, கண் அப்ப நிற்க, கண் அப்ப நிற்க என்பது கண்ணப்ப நிற்கன்னு ஆயிடுச்சு. கண்ணை அப்பாத நில்லு, கண்ணை அப்பாத நில்லு அப்படின்னு சொன்னதுதான் கண்ணப்ப நில் அப்படின்னு ஆகிப்போச்சு. இது காரண பெயராக வந்துவிட்டது. எனவே 3 முறை இறைவன் இந்த வாக்கினை வெளிப்படுத்தினார். இன்னைக்கும் சில நுட்பமான இடங்களில் இன்னைக்கு ஒரு வழக்கு மன்றத்தில் ஒருத்தர் பேரை கூப்பிடுனா 3 முறை கூப்பிடுவாங்க. நீதியரசர் மேலே உட்கார்ந்துருப்பார். நாம் வழக்கு தொடுப்பவராக இருந்தாலும் சரி, மறுப்பவராக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிற அந்த என்ன சொல்லுவார், 3 முறை நம்ம பேரை சொல்லுவாங்க. கூண்டில் ஏறி நிற்கணும் நாம். இந்த நடைமுறை எப்படி வந்துச்சு? சிவபெருமான் 3 முறை சொல்லியிருக்கிறார். இது போன்ற குறிப்புகள் தான் சட்டத்தை வரையறை செய்தவர்களுக்கு குறிப்பாக கிடைச்சிருக்கு. சட்டத்தை எல்லாம் ஒரு பெரும் கூட்டம் அமர்ந்து 1947க்கு மேலே இந்திய தண்டனை சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று அரசியல் அமைப்பு கூடிய ஆலோசனை பண்ணுகிற பொழுது இது போன்ற குறிப்புகளை இங்கே யாரோ ஒருத்தர் சொல்லி இருக்கக்கூடும். பெருமான் 3 முறை சொல்லியிருக்கிறாரு. எனவே நாம் 3 முறை ஒரு குற்றவாளியோ அல்லது நிரபராதியோ இந்த பேரை சொல்லும்போது 3 முறை சொல்ல வேண்டும் அப்படின்னு நடைமுறை இந்திய சட்டத்தில் நடைமுறையில் இருக்கிறது. அதான் சொன்ன 3 அடுக்கு. அந்த மாதிரி கண்ணப்ப நிற்க, கண்ணப்ப நிற்க. எப்படி இருந்தது அந்த சூழல் சொல்றார்.